தாம்பரத்தில் பெண் காவல் ஆய்வாளர் சென்ற காவல்துறை வாகனத்தின் டயர் கழன்று ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நல்வாய்ப்பாக உயிர் தப்பித்துள்ளோம் என புலம்பிய ஆய்வாளர்களின் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தாம்பரம் அடுத்த சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளராக பணிபுரிந்து வருபவர் ஜெயலட்சுமி. இவர் வழக்கம் போல் நேற்று இரவு பணியை முடித்துவிட்டு அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள காவல்துறை டாடா சுமோ வாகனத்தில் மயிலாப்பூரில் உள்ள ஜெயலட்சுமியின் வீட்டிற்கு புறப்பட்டார். காரை அவரது ஓட்டுநர் காவலர் பாண்டியன் ஓட்டி சென்றுள்ளார். அப்போது ஜிஎஸ்டி சாலையில் உள்ள மேம்பாலத்தில் சென்று கொண்டிருந்த போது காரின் பின்புறம் உள்ள சக்கரம் திடீரென கழன்று ஓடியுள்ளது. இதையடுத்து கட்டுப்பாட்டை இழந்த கார் சிறிது தூரம் சென்று நின்றுள்ளது. இதில் கார் ஓட்டுநர் மற்றும் காவல் ஆய்வாளருக்கு எந்த காயமுமின்றி தப்பினர். இதையடுத்து காரிலிருந்து இறங்கி இருவரும் விபத்துக்குள்ளான காரை வீடியோவாக பதிவு செய்தனர். அப்பொழுது காவல் ஆய்வாளர் நல்வாய்ப்பாக தப்பித்துள்ளோம் என கூறியுள்ளார். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. மேலும் காவல்துறையில் கொடுக்கப்பட்டுள்ள பழைய வாகனங்களை அரசு பழுது பார்த்து சரி செய்து கொடுக்க வேண்டும் எனவும் சக காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் தாம்பரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாண்டி, டயர் இது பாரு, எங்கேருந்து இழுத்து. ஆ, இங்கே பாரு, டயரு இங்கே இழுத்துருக்கு, அந்த கோட்லேருந்து இங்கேருந்து இழுத்துருக்கு. வண்டி எங்கே போய் நிறுத்திருக்க பாரு. நல்ல வேளை கடவுள் புண்ணியத்தில். ஆ, இங்கே பாரு, ஒரு டயரே இல்லை. ஆ, டயரே வந்து இழுத்து காடி உட்காந்துருச்சு.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.